அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது வட்டுக்காய் குழம்பு. வட்டுக்காய் குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்களை நாங்கள் இப்போ பார்ப்போம். வட்டுக்காய் அரை கிலோ எடுத்து வச்சிருக்கிறோம். தேங்காய்பால், வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, வெந்தயம், சீரகம், கடுகு, உப்பு, மிளகாய்த்தூள், பழப்புளி. வட்டுக்காய் கறி செய்வதற்காக நாங்கள் அடுப்பில் தாச்சியை வச்சு தாச்சி சூடானதும் சிறிதளவு தேங்காய் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் கொதித்ததும் வெட்டி வைத்த வெங்காயத்தை சேர்த்தல், மிளகாய் சேர்த்தல், கறிவேப்பிலை நன்றாக வதங்க விடுதல். ஓரளவு வதங்கியதும் நாங்கள் வெந்தயம், கடுகு, சீரகம் என்பவற்றை சேர்த்து கொள்ளுதல். வெட்டி கழுவி வைச்ச வட்டுக்காயை வந்து அதனுடன் சேர்த்து கொள்ளலாம். கல் உப்பு சேர்த்து கொள்ளுதல். சிறிது நேரம் வதங்க விட்டு பிறகு சிறிது தண்ணீர் விட்டு அவிய விடுதல். நீங்கள் இந்த வட்டுக்காயை நன்றாக பொரித்து விட்டும் குழம்பு வைக்கலாம். நான் உங்களுக்கு இதை வதக்கி அவிச்சு போட்டு குழம்பு வச்சு காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வட்டுக்காய் வந்து நன்றாக அவிஞ்சு வதங்கிட்டுது. நாங்கள் அதை ஓரளவு கிளறி போட்டு மிளகாய்த்தூள் சேர்ப்போம். புளி சேர்க்கிறோம், கலப்புளி. அடுத்ததாக நாங்கள் தேங்காய் பால் சேர்ப்போம். நாங்கள் கிளறி விட்டு இவற்றை நாங்கள் மூடி கொதிக்க வைப்போம். வட்டுக்காய் குழம்பு கொதிச்சு கொண்டிருக்குது.
வட்டுக்காய் குழம்பு தயார். நீங்களும் இந்த உணவை வீட்டில் செய்து பாருங்கள். Thank you friends.